பார்த்தோம். இன்றைக்கு வந்து யூனிட் த்ரீ மற்றும் யூனிட் செவன் அதிலிருந்து இந்த வம்சங்களை தோற்றுவித்தவர்கள் மற்றும் அதை நிறுவியவர்களை பற்றி நாம் இன்று பார்ப்போம். இப்போ யூனிட் த்ரீல வர முதல் கேள்வி எதுன்னு பார்த்தீங்கன்னா, முகலாய பேரரசை இந்தியாவில் தோற்றுவித்தவர் யார்? இந்த முகலாய பேரரசை இந்தியாவில் தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தால அது நம்ம ஜா ஜாகிருதீன் முகமது பாபர். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்தியாவில் முகலாய பேரரசை நிறுவுகிறார். யாரு? பாபர். அடுத்து இரண்டாவது கேள்வி, சூர் மரபை இந்தியாவில் தோற்றுவித்தவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷேர்ஷா சூரி. இவருடைய இயற்பெயர் பரித். ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதாம் ஆண்டு கன்னோசி போரில் ஹிமாயூனை வீழ்த்தி இவர் வந்து என்ன பண்றாரு? சூர் மரபை இந்தியாவில் தோற்றுவித்தவர் யாரு? ஷெர்ஷா சூரி. அடுத்து மூன்றாவது கேள்வி, மராட்டிய பேரரசை தோற்றுவித்தவர் யார்? ஆஹ் மராட்டியர்கள். இந்த மராட்டிய பேரரசை தோற்றுவித்தவர் சிவாஜி, வீர சிவாஜி. இவர் தான் மராட்டிய பேரரசை தோற்றுவித்தவர். முகலாயர்களுக்கு மிகவும் ஒரு கடும் தலைவலியை தக்கான பகுதியில், தென்னிந்திய பகுதியில் கொடுத்தவர் யாரு? சிவாஜி. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவர்களுள் யார் முதல் பேஷ்வா ஆனார்? பேஷ்வா என்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மராட்டியர்களின் பிரதம அமைச்சர் தான். இவங்களே வந்து ஆட்சி செய்து கொண்டார்கள். அவர்களில் யார் முதல் பேஷ்வா ஆனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலாஜி விஸ்வநாத். இவர் தான் வந்து மராட்டியர்களின் முதல் பேஷ்வா. அடுத்து மிக முக்கியமான கேள்வி, கீழ்கண்டவர்கள் எந்த மராட்டிய மன்னர் முதல் முதலில் பேஷ்வா என்னும் முறையை நடைமுறைப்படுத்தினார்? அந்த மன்னர் வந்து பேஷ்வா கிட்ட பொறுப்புகளை ஒப்படைத்து கொண்டு அவர் வந்து ஓய்வு எடுத்தார். அவர் யார் முதல் முதல்ல அந்த மாதிரி பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாகு. ஷாகு என்ற மன்னர் தான் வந்து பாலாஜி விஸ்வநாத் அவர்களை என்ன பண்றாரு, பேஷ்வாவாக நியமித்து விட்டு ஓய்வெடுத்து கொண்டார். அதுல இருந்து பேஷ்வா என்ற நடைமுறை வந்து தொடர்ந்தது. அடுத்து யூனிட் மூணுல இவ்வளவுதான் வம்சங்கள் இருக்குது. இப்போ யூனிட் செவன் என்னும் போது இந்த யூனிட் ஏழுல என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு வரலாறு ஆரம்பிக்குது. அப்போ தமிழ்நாட்டில் உள்ள வம்சங்களை தோற்றுவித்தவர்களை பற்றி பார்க்கலாம். அதுல முதல் கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பண்டைய கால சேர வம்சத்தை, சங்க காலத்துல சேர சோழ பாண்டியர் என்று மூன்று வம்சம் காணப்படுகிறது. அதுல பண்டைய கால சேர வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? சேர இவங்க வந்து கேரள பகுதியை ஆண்டவர்கள். யாருன்னு பார்த்தீங்கன்னா வானவரம்பன். வானவரம்பன் என்பவர் தான் சேர வம்சத்தை தோற்றுவித்ததாக கருதப்படுகிறது, வானவரம்பன். அடுத்து பண்டைய கால பண்டைய கால சோழ வம்சத்தை தோற்றுவித்தவர்கள் யார்? இது யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாளன் என்பவர் தான் வந்து தோற்றுவித்ததாக கருதப்படுகிறது சோழ வம்சத்தை. இளஞ்சேட்சென்னியும் ஒரு ராஜா தான். அவருடைய புதல்வர் தான் வந்து கரிகால சோழன். கரிகால சோழன் தான் பண்டைய கால சோழர்களில் மிகவும் புகழ் பெற்றவர். இது பழைய கொஸ்டின்ல, டிஆர்பி கொஸ்டின்ல கேட்கப்பட்டது.
பண்டைய கால சோழ வம்சத்தில் மிக சிறந்த அரசர் யாருன்னு கேள்வி கேட்டுக்கிறாங்க. அது வந்து கரிகால சோழன். அந்த வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு கேட்டா எல்லாளன். கரிகால் சோழனின் தந்தை யாருன்னு கேட்டாங்கன்னா இளஞ்சே சென்னி. அடுத்து மூவேந்தர்களுள், அதான் பழைய காலத்துக்கு சங்க காலத்து மூவேந்தர்களுள் பண்டைய கால பாண்டிய வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? பாண்டிய வம்சம் சோழ வம்சமும் முற்கால சோழ வம்சம் பிற்கால சோழ வம்சம் என இரண்டு வகைப்படும். அதே மாதிரி பாண்டியர்களும் ஆஹ் முற்கால பாண்டியர்கள் பிற்கால பாண்டியர்கள் இரண்டு வகைப்படும். அப்போ பண்டைய கால பாண்டிய வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? யாருன்னா முதலாம் நெடுஞ்செழியன் எனும் மன்னர் தான் வந்து பாண்டிய வம்சத்தை தோற்றுவித்தவர். களப்பிரர்கள் ஆட்சியை நிறுவியவர்கள் யார்? அதாவது இந்த சங்க காலம் முடிந்த பிறகு சங்க மருவிய காலம், அது களப்பிரர்கள் என்ற ஒரு ஆட்சியாளர்கள் வந்து ஆள்றாங்க தமிழக பகுதியை. அவர்கள் ஆட்சியை நிறுவியவர்கள் யார்? களப்பிரர்கள் ஆட்சியை நிறுவியவர்கள் யார் என்று தெரியவில்லை. அந்த அரசரின் பேர் வந்து தெரியவில்லை. யார் நிறுவனாங்க என்பது தெரியவில்லை. அடுத்து களப்பிரர்கள் ஆட்சி முடிந்தவுடன் தமிழகத்தில் பல்லவ வம்சம் தோன்றுகிறது. பல்லவ வம்சத்தை தமிழ்நாட்டில் தோற்றுவித்தவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம விஷ்ணு, அவனி சிம்மன் என்று அழைக்கப்படும் சிம்ம விஷ்ணு தான் பல்லவ வம்சத்தினை தமிழ்நாட்டில் தோற்றுவிக்கிறார். காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிகிறார்கள். பிற்கால சோழ மரபினை நிறுவியவர் யார்? இந்த பிற்கால சோழ மரபினை நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜயாலய சோழன். இந்த விஜயாலய சோழன் என்பவர் தான் வந்து பிற்கால சோழ மரபினை நிறுவுகிறார். அடுத்த கேள்வி, பிற்கால பாண்டிய வம்சத்தினை தோற்றுவித்தவர் யார்? இந்த பிற்கால பாண்டிய வம்சத்தினை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கேட்கணும். கடுங்கோன். கடுங்கோன் எனும் மன்னன் தான் வந்து பிற்கால பாண்டிய வம்சத்தினை தோற்றுவித்தார். சோழ வம்சத்தினை விஜயாலய சோழன் நிறுவுகிறார். பாண்டிய வம்சத்தினை கடுங்கோன் என்ற மன்னர் நிறுவுறாரு. அடுத்த கேள்வி, மதுரை சுல்தானத்தை தோற்றுவித்தவர் யார்? மதுரை சுல்தானத்தை தோற்றுவித்தவர், சுல்தானியம் என்பதை தோற்றுவித்தவர் ஜலாலுதீன் அசன் கான். ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னாம் ஆண்டு இந்த மாலிக் கபூர் தென்னிந்திய படையெடுப்பு நடக்கும். அப்போ அவங்க வந்து மதுரை வரைக்கும் வந்து படையெடுத்து சென்றிருப்பாங்க. அவங்களுக்கு கீழே வந்து அந்த சோ ஆளுநர் மாதிரி நியமித்து கொண்டு போயிருப்பாங்க. அங்கே துக்ளக் வம்சம் வீழ்ச்சி அடைந்தவுடன் இங்க இருந்த அந்த சுல்தான், அவருடைய படைத்தளபதி, தன்னை வந்து சுதந்திர அரசராக பிரகடனப்படுத்திக் கொள்வார். அவர் அப்போ அவர் தோற்றுவிக்கிற வம்சம் தான் வந்து மதுரை சுல்தானம் என்று அழைக்கப்படுகிறது. யார் மதுரை சுல்தானத்தை தோற்றுவித்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜலால் ஜலாலுதீன் ஹசன் கான் என்பவர் தான் வந்து மதுரை சுல்தானத்தை தோற்றுவிக்கிறார். இந்த மதுரை சுல்தானியத்தை வந்து விஜயநகர பேரரசு, அதுல வந்து மிக முக்கியமான மன்னரான முதலாம் குமண கம்பணன் என்பவர் வந்து மீட்கிறாரு. இதை வந்து அவருடைய மனைவி கங்காதேவி எழுதிய நூல் மதுரா விஜயம் என்பதன் மூலமாக நாம் அறியலாம். மதுரையை வந்து விஜயநகர பேரரசு மீட்கிறாங்க.
அடுத்து மதுரை நாயக்கர் வம்சத்தை நிறுவியவர் யார்? இந்த மதுரை நாயக்கர் வம்சத்தை நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஸ்வநாத நாயக்கர். இவர் தான் வந்து மதுரை நாயக்கர் வம்சத்தை நிறுவியவர் விஸ்வநாத நாயக்கர். முதல் தஞ்சாவூர் நாயக்க மன்னர் யார்? முதல் தஞ்சாவூர் நாயக்க மன்னர், தஞ்சை பகுதியில் முதல் நாயக்க மன்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவப்ப நாயக்கர். மராட்டியர்களுக்கிட்ட இருந்து தஞ்சாவூரை இந்த நாயக்க மன்னர்கள் எடுத்துப்பாங்க. செஞ்சி நாயக்க மன்னர் யார்? இந்த செஞ்சி திருவண்ணாமலை பகுதியில் இருந்த செஞ்சி நாயக்க மன்னர் யார் அப்படிங்கிறா கிருஷ்ணப்ப நாயக்கர் என்பவர் தான் வந்து முதல் செஞ்சி நாயக்கராக அறியப்படுகிறார், கிருஷ்ணப்ப நாயக்கர். மதுரை நாயக்க மன்னர் முத்து கிருஷ்ணப்ப நாயக்கரின் காலத்தில் வரலாற்றில் பதிவான முதல் சேதுபதி யார்? இந்த சேதுபதி என்ற தலைப்பும் சிலபஸ்ல கொடுத்துருக்குறாங்க. அப்ப யாருன்னு பாத்தீங்கன்னா உடையான் ரகுநாத சேதுபதி அவர்கள், சேதுபதி சடைக்கன். அப்ப மதுரை நாயக்க மன்னர் முத்து கிருஷ்ணப்ப நாயக்கரின் காலத்தில் வரலாற்றில் பதிவான முதல் சேதுபதி யாருன்னு கேட்டா உடையான் ரகுநாத சேதுபதி. அடுத்து மதுரை நாயக்கர்களுக்கு கட்டுப்பட்ட இந்த சேதுபதிகள் சுதந்திர அரசர்களாக மாறிய ஆண்டு எது? எதுனா ஆயிரத்தி எழுநூத்தி ரெண்டாம் ஆண்டு. ஆயிரத்தி எழுநூத்தி ரெண்டுல இந்த மதுரை நாயக்கர்களுக்கு கட்டுப்பட்டு இருந்த இந்த சேதுபதிகள் தங்களை சுதந்திர அரசர்களாக பிரகடனப்படுத்திக் கொள்கிறார்கள் ஆயிரத்தி எழுநூத்தி இரண்டில். பதினேழாம் நூற்றாண்டில் துவக்கத்தில் ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை பிராந்தியத்தின் ஆட்சியாளர்கள் டேஷ் என்று அழைக்கப்பட்டனர். யார் அந்த சைடில் இது பண்ணாங்க பார்த்தீங்கன்னா சேதுபதிகள் என்று அழைக்கப்பட்டார்கள், சேதுபதிகள். அடுத்த முக்கியமான கேள்வி, சேதுபதிகள் ஆட்சி என்பது தனியாக அப்படி வருது. ஆயிரத்தி எழுநூத்தி இரண்டில் சேதுபதிகளின் ஆட்சியை தனி இறையாண்மை கொண்ட ஒரு சுதந்திர அரசராக மாற்றியவர் யார்? இது வேற மாதிரியான கேள்வி, முக்கியமான கேள்வி. சடைக்கன் என்னும் மன்னர் தான் வந்து சேதுபதிகளின் ஆட்சியை தனி அரசராக இவர் தன்னை பிரகடனப்படுத்தி கொண்டு ஆட்சி புரிகிறார் இந்த ராமநாதபுரம் சிவகங்கை பகுதி பக்கம். பிரிட்டானியர்களின் ஆட்சியில், அதாவது பிரிட்டன்காரர்களின் கம்பெனி ஆட்சியில் சுதேச மன்னர்களாக மாறிய சேதுபதி மன்னர்கள் யார்? யார் வந்து ஆஹ் சேதுபதி மன்னர்கள் வந்து சுதேச மன்னர்களாக கம்பெனி ஆட்சியில இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராணி மங்களேஸ்வரி நாச்சியார், ராணி மங்களேஸ்வரி நாச்சியார். நன்றி. இதோட வந்து இந்த டாபிக் வம்சங்களை தோற்றுவித்தவர்கள் அதை நிறுவியவர்கள் அந்த டாபிக் வந்து முடியுது. யூனிட் ஒன்று, யூனிட் டூ போன டாபிக், இதில் யூனிட் த்ரீ மற்றும் யூனிட் செவன் அதில் இருந்த வம்சங்களை வந்து நம்ம வரிசைப்படுத்திருக்கிறோம், அதை தோற்றுவித்தவர்களை. நன்றி. அடுத்தது வேற டாப்பிக்கை பார்க்கலாம்.